அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தை பார்க்க போகும்போது சில பேர்த்துக்கு சொல்லுவாங்க, இந்த ஜாதகம் கேந்திரம் கெட்ட ஜாதகம்பா அப்படிம்பாங்க. அவன் கேந்திரம் கெட்ட ஜாதகங்கிறது ஜாதகத்தை பார்த்துட்டு சொல்கிறாங்க. ஆனால் ஏத்தாப்புல உட்காந்துருக்கிற நம்ம ஆளுக்கு எதுவும் தெரியாது. கேந்திரம் கெட்ட ஜாதகம்னு சொல்கிறாப்புலையே, கேந்திரம் கெட்டதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு இவனுக்கு புரியாது. அதாவது லக்னங்கிறது தான் முதல் கேந்திரம், நாலாம் பாவகம் இரண்டாவது கேந்திரம். லக்னத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிறது ஏழாம் பாவகம் சப்தம கேந்திரம், அதாவது மூன்றாவது கேந்திரம். லக்னத்துக்கு 10ஆம் இடம் தசம கேந்திரம், அதாவது தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய அமைப்பில் ரொம்ப வலுவான கேந்திரத்திலேயே வலுவானது 10வது கேந்திரம் தான். இந்த 4 1 4 7 10 இதுதான் வந்து கேந்திர அமைப்புகள். இந்த கேந்திரத்தில் எந்த கிரகமும் நிற்கலை, பரவாயில்ல, மத்தியம ஆயுள் இருக்கும். கேந்திரத்தில் லக்னாதிபதியுடைய வலுவை பொறுத்து மற்ற இடத்துல ஏதோ ஒரு சுபகிரக தொடர்புகள் இருக்கும் பொழுது இருக்கும். சரி, இந்த கேந்திர கெட்ட ஜாதகம் அப்படிங்கிறான அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, 4 1 4 7 10 எந்த கிரகமும் நிற்காமல் இப்போ செவ்வாய் சனி சிறப்பு பார்வையாக பார்க்குது. அதாவது செவ்வாயினுடைய 4 10 இது ரெண்டும் சிறப்பு பார்வை, சனிக்கு வந்து மூன்றாம் பார்வையும் 10ஆம் பார்வையும் சிறப்பு பார்வை. இந்த 4 பாவகத்திலையும் இந்த 2 கிரகமும் பாவத்துவமாக, அதாவது சனி முழு பாவர், செவ்வாய் முக்கால் பாவர் அப்படிங்கிற நிலையில் 2 கிரகமும் சிறப்பு பார்வையாக இந்த 4 கேந்திரத்தை பார்க்கும் நிலையில் 4 கேந்திரத்தையும் பார்க்குது. ஆனால் அந்த கேந்திரத்தில் கிரகங்கள் இல்லை அப்படிங்கிற நிலையில் அந்த கேந்திரம் சனி செவ்வாயினுடைய பார்வையால் பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். சனி செவ்வாயினால் பார்வை பாதிக்கப்பட்டதுன்னா என்ன அர்த்தம்? லக்கணம் அப்படிங்கிறது அந்த ஜாதகரும் சரியில்லை, நாலாம் பாவமும் சரியில்லை, ஏழாம் மனைவி குல சம்மந்தப்பட்ட வகையில் சரியில்லை, 10ஆம் பாவத்தை பார்க்குது, சனி செவ்வாயினுடைய பார்வை கொடூரம். சுபத்துவம் இல்லாத செவ்வாயும் சனியும் பார்க்கும் பாவகங்கள் நாசமாகும் அப்படிங்கிறதான் ஒரு விதி. அப்படிங்கிற நிலையில் எந்தவித சுபகிரக தொடர்பும் இல்லாத செவ்வாயோ சனியோ இந்த 4 கேந்திரங்களிலும் வேறு எந்த சுபகிரக தொடர்பும் இல்லாத நிலையில் இந்த பாவர்கள் பார்த்த ஜாதகம் தான் கேந்திரம் கெட்ட ஜாதகம் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. இதை வந்து எத்தனை பேர்த்துக்கு புரியும்? அதுக்கு தான் ஒரு விளக்கம். 4 கேந்திரங்களும் பாவகிரகங்களால் பார்க்கப்பட்டு சேதமடைந்த நிலையில தான் அந்த ஜாதகர் எதுக்கும் சரியில்லாத நிலையில் இருப்பார் அப்படின்னு அர்த்தம்.